கூடுதலா இப்ப இந்த அராலி பிரதேசத்தை எடுத்துக்கொண்டோம்னு சொன்னா, அஹ் இப்ப ப- நாங்கள் உணவுக்கு தேவையான பயிர்களை வளர்ப்பதை ஆஹ் வளர்ப்பதையும் தாண்டி இப்படி அழகு பயிர்களை வளர்க்கிறது வந்து ஒரு அவங்களுடைய தேவையாகவே வந்து விட்டது. என்னன்னு சொன்னா, இதே பிரதேசத்துல தான் சூரியகாந்தி பூவுமே அஹ் ஒரு பிரபல்யமாக வ- வந்து கொண்டிருந்தது சமூக வலைதளங்கள்ல. தற்போது இந்த பூ வந்திருக்கு. நீங்க இந்த பயிரை தெரிவு செய்து எடுத்ததுக்கான காரணம் என்னவா இருக்கும்? அதாவது இந்த இப்படி அஹ் கலை அழகா தரக்கூடிய இந்த பூக்களை.
இந்த பயிருக்கு வந்து செலவுன்றது மிக மிக குறைவு. இறைக்கிற செலவு மட்டும்தான். வேறு எந்த விதமான பூச்சி தாக்கமோ நோய் தாக்கமோ எதுவும் இல்லை வந்து. மற்ற இந்த பூ வந்து நாங்கள் கட்டாயம் இன்றைக்கு முறிக்காட்டி நாளைக்கு முறிச்சு கொள்ளலாம். மற்ற பூ வந்து அப்படி இல்லை வந்து குறைஞ்சபட்சம் பதினான்கு நாட்கள் மட்டும் இந்த பூவை நாங்கள் வச்சிருக்கலாம் வந்து. அதுக்கு பிறகுதான் அது முறிச்சி முதிர்ச்சி அடையும் வந்து. மற்றது இந்த செலவு குறைவுன்றதுக்காக இந்த பயிரை சேர்க்கலாம். மற்ற இந்த வந்து நாங்கள் கோயில் தேவைக்காக வந்து இந்த என்னென்றால் கனகாலம் இந்த பூ வந்து வாடாமல் இருக்கும் வந்து வாடாமல் இருக்கும் வந்து.
அஹ் இப்ப இந்த பூ இருக்கு தானே, இந்த பூவை வந்து நீங்கள் பயிர் செய்து யாருக்கு கொடுக்குறீங்க? உங்கள்ட்ட வந்து யார் பெற்றுக்கொள்றா இந்த பூவை? இப்ப நீங்கள் மாலை தேவைக்கு அஹ் பூர்த்தி செய்யறதை வி- தவிர்த்து வேற யார் யார் உங்கள்ட்ட இந்த வந்து பூவை வந்து பறித்து வாங்கி எடுக்கிற கூடிய மாதிரி இருக்குது?
இது நாங்கள் ஆரம்பத்தில் நாங்கள் வெளியாக்களுக்கு கொடுக்குறோன்னு குறை வந்து நாங்கள் கோயில் சம்மந்தப்பட்ட ஆட்களை தான் கொடுக்குறாங்க. டைம் எல்லாருமே அந்த அதை தான் கட்டுவாங்க. இரண்டாவது வந்து பத்து நாட்களோ இருபத்தஞ்சி நாட்களோ அந்த எங்களோட மகோற்சவத்துக்கு ஏற்ற மாதிரி தான் அந்த கொடிச்சியில் இருக்கும். அது அந்த காலகாலத்து இந்த பூவை நாங்கள் அதில் கட்டினோம்னு சொன்னால் வாடாமல் இருக்கும். அது மற்ற பூவை விட இந்த பூ அதை எப்படி க ஆரம்பத்தில் ஏற்றினமோ அதே மாதிரி இறக்கைக்கும் கொடி இறக்கும் போதும் இருக்கும். அது அதுக்காக இந்த அந்த தேவைக்காக கோயில்காரர் வந்து இந்த பூவை விரும்புறது கூட.